மீசை இருந்தா வீடியோக்குள்ள வா, இல்லாட்டி வராத போகும். மீசை இருக்கவங்க வீடியோக்குள்ள இருக்கு, மத்தவங்க வெளியே வெளியே போ, வெளியே போ.
ஏய், பீரங்கில இந்த குண்டு
எங்கள
பீரங்கி அது
போட்டு திணிங்க இருக்குல்ல. இது என்ன இடம்ல?
ஏண்டா மோஸ்டிமோ டெம்போ
இப்போ வந்து என்ன சொன்னா இதுல வந்து ஒரு சுத்து சுத்தணும்.
இங்கிட்ட சுத்துல யாரு?
கிச்சன் போட்டிருக்கு, அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க.
இங்க பாரு, அவங்க இங்கிலீஷ் படிக்க தெரியாம தமிழ் இறங்குங்க.
கிடையாது, தமிழே படிக்க முடியாது.
தென்னாட்டு பார்க்கும் முந்தனா
நாட்டிலே சிவனே போச்சு.
போச்சு ஏதாட்டவருக்கு இறைவா போச்சு.
மலையானை போற்றி மகாதேவா சபேத்சா சிதம்பரா கோவிந்தநாம சங்கீர்த்தனா.
வேலூரில் இருந்து கிருஷ்ண பாட்டி ஐயருமா வைப்ராதே.
கோவிந்தா கோவிந்தா.
ஏ அப்போ அவன் படிக்க இளமா வாழா.
உண்மையான தமிழ்.
தமிழை போட்டு பிரித்தாங்கல்ல, பியூர் தமிழ்.
அலெக்சாண்டர்
அது வந்து பாண்டியர்கள் குள்ளது, இது வந்து சேரர்கள் குள்ளது.
அலெக்சாண்டர்
அலெக்சாண்டர் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க தண்ணீர் குழாய் 1745.
1716.
குண்டு போடுமா பீரங்களா? இல்ல யாரெல்லாம விட்டு
ஏறலாம் ஏறலாம்.
அதெல்லாம் வந்து விக்ரம் ஆண்டவர் இனி வந்து கைதி
குண்டு இல்லடா, உள்ள சிகரெட் சிகரெட் துண்டு தான் இருக்கு.
இதுல உட்காரணும்ல, பறக்கணும் வண்டி.
குண்டு போடு. நீ என்ன நாடு?
நான் எப்போ இந்தியா தான்ல, நான் இந்தியாவில தானே பிறந்தேன்.
இவன் சிலோன்ல
இலங்கை.
இந்தியா
இலங்கை. இவன் இலங்கை என்ன கதைக்கு
இலங்கை
இங்கதானே பிறந்தேன்.
கேரளா. பற பற
தமிழா பேசாம கேரளா
நாடு கட்டுன்னு கேரளாங்க.
விடுறியா? அதை தூர விடுறியா?
தெரியலன்னு சொன்னா தூரோன்னு சொல்லிட்டான்.
இப்ப நம்ம இருக்க எங்க? பிரெஞ்சுலயா?
பீச் பக்கத்துல
ஏ பீச்சு தமிழ்நாடும் Pondicherry யும் பிரிஞ்சானே இருக்கு.
இங்க இருக்குன்னா மாநில வரியா மத்தபடி அப்படி இல்லை.
ம்.
ஆனா இது ஒரு தனி மாநிலம், இதுக்கு ஒரு தனி சிஎம் இருக்காங்க.
அப்போ நமக்கு வந்து விடுதலை வந்து இங்க இருந்தா கிடைச்சிருக்கோம்.
காந்தி வந்து போராடி இருக்காரு அந்த காலத்துல. அதனால நம்ம காந்தியை பீச்சை செலவச்சு பிரெஞ்சுக்காரங்கிட்ட இருந்த இடம் இது. இப்பவும் பிரெஞ்சுக்காரங்க தான் இருக்கு. அந்த பிரெஞ்சு காலனி எல்லாம் இருக்கு வண்டியில. இது வந்து அதுல இப்ப தமிழர்கள் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரெஞ்சுக்காரங்க எல்லாம் போயிட்டாங்க. மிச்சம் இருக்க பிரெஞ்சுக்காரங்களால கட்டப்பட்டதுதான் இது எல்லாம்.
ஆ.
அந்த பார்க்கு சுத்தி இருக்கிற
ம்.
இதெல்லாம் பிரெஞ்சுக்காரங்களால கட்டப்பட்டது. அங்க இருக்க பில்டிங் எல்லாமே பிரெஞ்சுக்காரங்க இருக்கிறது.
பிரெஞ்சுக்காரங்கன்னு யாருல
ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சு மொழி பேசுறவங்க அவங்க.
பூக்கள் பூக்கும் தருணம் அதுல பாத்திரியா? இது வச்சு வருவாங்களா? இது யோகா இருக்குல்ல, யோகா பண்ணுமாலா? இங்க பாரு, அந்த போட்டிருக்காங்க பாரு. வா, அவங்க யோகா பண்ணுங்க வா. வீர அதான்டே இது வெர்ஷன் வந்து தேர்ட் வெர்ஷனு.
வீரபத்ராசனா, வீரபத்ராசனா வாரியர் போஸ்.
ஃபர்ஸ்ட் வெர்ஷன் அங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
பெனிஃபிட் என்னெல்லாம் இருக்கு? Strength and balance the body and mind, engages core strength, balance and
stabiliser
அலைன்மெண்ட்ல
building அப்படிலாம் இல்ல.
உடம்பு நல்லா இருக்கும்.
இந்த பொசிஷன்ல இப்ப நின்னு காட்டி
யோகா கொஞ்சம் இருக்கு.
செருப்பு போடக்கூடாது.
அடி.
இப்படி இப்படி இல்லடா, இப்படி வைக்கணும்.
உடனே நிக்கிறதுக்கு பேர் இல்ல.
நின்னு எத்தனை செகண்ட்? 2 நிமிஷம் நீங்கன்னு போட்டிருக்கு.
5 செகண்ட்.
2 நிமிஷம்
2 நிமிஷம்.
2 நிமிஷம். நீ ஒரு 50 10.
யார் அதிகம் படிக்காங்களோ அவங்களுக்கு என்னது?
ஆ ஆ சரி. அவங்களுக்கு வந்து பீச்சில் சுண்டல் வாங்கி தரேன்.
டைம் சொல்லு.
டைம் டைம் டைம்
நான்
ஒன்னு.
ரெண்டு கால் என்னது இது? என்னது? இல்ல இல்ல,
ஏத்தா நல்லா.
ஒன்னு.
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு. ரெண்டு.
நம்ம என்னது இதுதான்? நீ ஒழுங்காவே நிக்கல. காலாயில எப்படி
செல்ல ஒண்ணு இல்ல, செல்லுங்க.
சரி, இந்த வாட்டி கரெக்டா நோண்டி. ஒண்ணு. கால் இன்னும் மேல வரணும்.
காலை நேரா வை.
வரட்டும்.
காலை
ஒண்ணு.
தூக்குடி.
சரி, வேற ஏதாச்சும் ஈஸியா இருக்கும் பாரு. அந்த அது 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 பாரு, அது இது வேண்டாம், இது வேண்டாம்.
என்னது ஈஸி, நீ செய்யி, நான் சுத்துவோம். இது எது ஈஸியா இருக்கு பாப்போம் வாங்க.
இங்க வாடே. அல்ல, இது பிரெஞ்சு தானே?
ஆமா,
இது பிரெஞ்சு தானே? அப்ப இது இந்த கல்லு மண்டபம்லாம் இருக்கு.
அப்படியே நான் பிரெஞ்சுல கிட்டத்தட்டது வித்தியா.
இப்போ வந்து நாட்டோட முக்கியமான இடமே ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. அது மூணு தூண்ல அது ஒரு தூண் ஆர்கிடெக்சர்.
ஆ ஆ
இந்த நாட்டோட ஆர்கிடெக்சர் தான் அந்த நாட்டை பத்தியே பேசும். துபாய்னு எடுத்துக்கோ, ஏன் அங்க இருக்க ஆர்கிடெக்சர்லாம் அவனும் வேற மாதிரி யோசிச்சுட்டு போகணும். அந்த ஃப்ரேம் ஆஃப் துபாய் அப்படி.
ஆ
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்லு, இந்த கல்லை உருக்குறது, கல்லுலேயே மோதிரம் செய்தது, கல்லுலே சங்கிலி செய்தது.
ம் ஆ
தஞ்சாவூர்ல
அப்படி எகிப்து அந்த சைடு போனோம்னா ஏன் சரியான கல்லை வச்சு அந்த பிரமிடு செய்வாங்கல்ல,
ஆ சரியான கல்லுனா எப்படி? சரியான கல், சரியான கல்.
சரியான கல்லு.
10 டன் கள்ளத்துக்கு மேல வைக்கிறது ஒரு அப்படி அந்த காலத்துல யானை வச்சு வைக்கிறது
ஆ நீ ஏன் அதை பத்தி பேசுற? நம்ம தஞ்சை பெரிய கோயிலு.
ஒன்றல்ல இருக்கு.
அது வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு ஒரு ஆர்கிடெக்சர்.
ஆ
நீ வந்து என்ன சொல்லுவ?
ஆனா கெத்து யாரு?
கிறிஸ்டின் இருக்காங்க, நம்ம தான் கெத்து.
கெத்து யாரு?
அது ஒரு விஷயம்.
மட்டையவா?
நம்ம இல்ல, நாங்க.
நாங்க இது வந்து மதம் வேற, ஆர்கிடெக்சர் வேற.
ஆ சரி சரி, வா.
தற்கூரித்தனமா பேசுறேன். பாப்பா நம்ம யோகா செய்வோம்.
யோகாஜி யோகாஜி. ஏழு அதெல்லாம் கிளியர் செய்யல. எனக்கு பாருல, இது லெஃப்ட் கால் எனக்கு வராது, லெஃப்ட் கால் எனக்கு வராது.
நீ செய், நீ அதான் செய் செய் கேப்பா செய், செருப்பை கழட்டிட்டு செய்.
செருப்ப கழட்டல.
கவுத எனக்கு வந்து இப்போ எனக்கு வந்து உடம்பு வந்து பாடி வந்து கரெக்டாக கிடையாது.
என் உடம்புக்கு நான் பண்ண முடியுமா?
இப்போ கவுத பா ஏணி
என் உடம்புக்கு நான் பண்ண முடியுமா?
நீ பண்ணல
நீங்க நீ சிவனடியார் செய்யுங்க, சிவனடியாரும் செய்வாங்க.
பண்ணு நீ.
எனக்கு சீத்தம் இல்லை.
எல்லாம் அதுதான் நல்லா இருந்துச்சு.
சரி இது செய், இது செய்.
தொட வலிக்கல பார்ல. நம்ம உங்க பார்க்ல வந்து அவங்க இது பண்ணிருக்காங்க, நம்ம பண்ணுவோம். ஆனா மத்தவங்களாம் பாரு, வேலை இல்லடா இருந்தாலும் பாருல, எல்லாரும் வந்து வந்து பெஞ்சில பெஞ்சில தூங்குவாங்களா?
சரி நீ மழுப்பாத செய். நீ செய்யல செய்யல செய், நான் செஞ்ச மாதிரி செய்.
ஸ்கேனர், இந்த ஸ்கேனர்ல காமிச்சோம்னா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுவாங்களா?
ஒன்னு இதுல போஸ் அவங்களே கொடுத்தாங்க, போஸ் அவங்களே கொடுத்தாங்க. அது மாதிரி செஞ்சா மட்டும் போதும், வேற எதுவும் செய்ய வேண்டாம்.
இது நான் செய்ய முடியாதுல, ஏன்னு சொல்லி.
யா
ஏன்னா முடி இருக்கு, முடி இல்ல.
சரி சரி செய்யல
1 2 3 சொல்லு.
செய்யல
நீ 1 2 3 சொல்ல
5 நிமிஷம் வாடி.
செய்யடா, செய்யடா.
பூஸ்ட் வரும்.
ஒரு நிமிஷத்துக்கு 10 ரூபாடி. நீ எவ்வளவு இருக்க? ஒரு செகண்டுக்கு 10 ரூபா.
ஒரு செகண்டுக்கு 10 ரூபா, ஒரு செகண்டுக்கு 10 ரூபா, ஒரு செகண்டுக்கு 10 ரூபா,
ஆஹா இல்ல, சரி ஒரு செகண்டுக்கு 5 ரூபா. ஒரு செகண்டுக்கு 5 ரூபா.
ஒரு செகண்டுக்கு 5 ரூபா, ஒரு செகண்டுக்கு 5 ரூபா, ஒரு செகண்டுக்கு 5 ரூபா, ஒரு செகண்டுக்கு 5 ரூபா.
5 ரூபா. ஒரு செகண்டுக்கு 5 ரூபா. செய் செய்யல செய்யல செய்யல.
5 ரூபா.
1 2 3 சொல்லி நான் இப்ப உடனே செய்வேன்.
1 2 3.
1 2.
நீ என்னது இது?
சரி சரி, ஒரு செகண்ட் கூட 10 ரூபாடே. நீ செய், நீ செய். கால் இங்க பாரு எப்படி இருக்கு.
ஒரு செகண்டுக்கு 100 ரூபா.
ஒரு செகண்டுக்கு 100 ரூபா.
செல்லப்படி கரெக்டா.
கால் ஆனா எல்லாம் அதே மாதிரி கரெக்டா இருக்கும்.
இந்த இது வந்து உயரம் இருக்கு, இவ்வளவு ஹைட் இருக்கு.
இருக்கணுங்க பாரு காலு.
அப்ப இவ்வளவு ஹைட் லிஸ்ட் பண்ணிருக்கேன். இவ்வளவு வந்தா போமா?
சரி, லெஸ் பண்ணியாச்சு, லெஸ் பண்ணியாச்சு, லெஸ் பண்ணியாச்சு. இவன் கால் வந்து எப்படி இருக்கு? இப்படி இருக்குன்னா இப்படி இருக்க கூடாது. இவன் கால் வந்து இப்படி இருக்கு.
சரி, இப்போ இவ்வளவு ஹைட், இந்த ஹைட் வந்தா போதுமா?
கால் வந்து இப்படி இருக்கு, பாடி வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கு, தலை வந்து இப்படி திரும்பணும், கை வந்து இப்படி விரிக்கணும். சரியா?
சரி, கரெக்டா கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும்.
அந்த கை
கரெக்டா
நான் ஒரு வாட்டி பாத்துட்டு
கையும் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும்.
கால் இதுக்கு வரணும், இதுக்கு வரணும்.
பாத்துக்கோ பாத்துக்கோ பாத்துக்கோ.
இதுக்கு மேல ஹைட், இது ஹைட் இருக்கு.
கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும்.
ஹைட்டு
அதான்ப்பா அங்க வேண்டாம் இங்க.
சரி, பேச
ஆ,
இவ்வளவு பண்ணா போமா?
வேண்டாம்,
இந்த மட்டத்துக்கு வரணும்.
அந்த
பேச வேண்டாம்.
இது கீழே, இது கீழே,
மட்டும் ஹைட்ல இருக்கு. இங்க நான் எவ்வளவு கீழே நிக்கணும்?
வேண்டாம், போதும்.
இந்த இதுக்கு
நீங்க செய்யுங்க,
இதுல வேணாலும் ஏறிக்கும்.
நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
யார் செய்ய முடியாது.
உனக்கு முன்னுரிமை எல்லாம் உண்டு.
முன்னுரிமை எல்லாம் சாப்பாடு
சாப்பாடு ஏதாவது எடுப்போம்.
<laughs>
என்னது என்னது என்னது?
இரு இரு எடுத்தோடனே நீங்க எவ்வளவு தான் சொல்லுங்க.
இல்ல, கொஞ்சம் முன்னாடி போர்டில் தெரிஞ்சிடாத.
புடிக்க வந்து புடிக்க தம்பி, நீங்க பிடிக்க
இது
பிடிச்ச.
கால் கட்டாது, கால் கட்டாது.
வரமாட்டுங்களா? வரமாட்டு. அங்க அங்க பாரு, அங்க பாரு, கை தட்டி, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இது என்னது? ஆஹா
சரி சரி, நான் செஞ்சேன், சரி நீ செய்ய, நான் செய்ய.
ஆ, இல்ல, கால் இப்படி கீழே இறங்குதுல.
வேண்டாம் வேண்டாம் இளமோ இவன் அதே செய்யல. இவன் முதல்ல அதை செய்யல.
நீ எங்க அப்பா செய்வார்.
எப்படி
பாத்து.
அதே மாதிரி நிக்கணும்.
சட்டை இல்ல நிற்கக்கூடாது.
ஹைட் எல்லாமே கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருந்தா பரவாயில்ல.
செல்வ செல்வ அது செல்வ.
அதை விட நீங்க தான் ஹைட்டா இருக்கீங்க.
பேண்ட் கிழிஞ்சிடாம பாத்துக்கோங்க.
என்கரேஜ் என்கரேஜ் பண்ணுமா?
மாட்டிச்சு, யோகா மாட்டிச்சு வா.
இதே மாதிரி.
இது இது நான் செய்த ஒரு செகண்டுக்கு வரும்.
ஆமா,
இதெல்லாம் நீ சரி செய்ய, நீ செய்ய, நான் பொறுத்த உனக்கு தரேன்.
டான் டான் டடான் டடான் டான் டான் டடான் டடான்.
ஃபர்ஸ்ட் பேரை மட்டும் நீ கரெக்டா சொல்லு.
ஏழைய குட்டி, ஏழை மின்னல் குட்டி.
பேர் நான் கரெக்டாக சொல்லிட்டோம்னா, பேர் கரெக்டாக சொன்னா 50 ரூபா.
பார்க்காம சொல்லணும்.
பேர் கரெக்டாக சொன்னா 50 ரூபா. பாத்துக்கிட்ட பார்த்தேனா ஒழுங்கா சொல்லுவேனா முதல்ல பாப்போம்டே.
பார்த்து சொல்லு, யாரும் சொல்லுங்க, பார்க்காம சொல்லு.
விராட் கோலியா?